அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஆதவ் அர்ஜுனாவை ஏன் அதிமுகவில் இணைக்கவில்லை? தவெகவில் அவர் இணைந்ததற்கான காரணம் என்ன? ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறிய பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையதான் விருப்பம் தெரிவித்திருந்தார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் உடனான சந்திப்பு நடைபெறுவதற்கு காலதாமதம் ஆனது. இதற்கு புசி ஆனந்த் அவர்களும் தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அதிமுக பக்கம் அவரது பார்வை திரும்பியது. அதிமுகவினுடைய மூத்த முன்னாள் அமைச்சரான எஸ் பி வேலுமணியோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுகவில் இணைவது குறித்த தனது விருப்பத்தை அறிவித்ததாகவும் எஸ் பி வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக மிதுன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மேலும் ஆதவ் அர்ஜுனாவோடும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஆதவ் அர்ஜுனா தேர்தல் சம்பந்தமான அனைத்து பணிகளையும் திமுகவிற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிறப்பாக நடத்தியவர். அவருக்கு அனைத்து விதமான புள்ளி விவரங்களும் தெரியும். மேலும் எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த வேட்பாளரை நிறுத்தலாம், அவர்களுக்கான செல்வாக்கு என்ன, எந்தெந்த தொகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளது, எந்தெந்த பிரச்சனைகளை பேசினால் அந்த தொகுதியில் வாக்காளர்களை கவர முடியும், மேலும் அவர்களது பிளஸ் என்ன மைனஸ் என்ன என்பது குறித்த அனைத்து விதமான புள்ளி விவரங்களையும் ஆதவ் அர்ஜுனா தயாரித்து வைத்துள்ளார். எனவே இதுபோன்று அரசியல் தெரிந்த ஒருவரை கட்சிக்குள் இணைத்தால் அதிமுகவிற்கு தேர்தல் சமயத்தில் மிக வரப்பிரசாதமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் வேட்பாளர்கள் தேர்வு, அவர்கள் மீதான தலைமையின் நம்பிக்கை என்ன, அவர்கள் எந்த அளவிற்கு செலவு செய்வார்கள் போன்றவற்றையும் கூட இவர் சிறப்பாக கவனித்துக் கொள்வார். இப்படிப்பட்டவரை அதிமுகவில் இணைப்பது நல்லது என அனைவரும் கூறினாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி சற்று தயக்கம் காட்டியதாகவே சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் ஏதாவது ஒரு மாநில பொறுப்பை, அதுவும் முக்கியமான பொறுப்பை தர வேண்டும் என நிபந்தனை விதித்ததாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியோ தேர்தல் தொடர்பான ஆலோசனையை வழங்கட்டும், தேர்தல் தொடர்பான முடிவுகள் எடுப்பதில் அவரோடு கலந்துரையாடலாம், கட்சியில் கூட இணைந்து கொள்ளட்டும், ஆனால் வந்த உடனேயே உயர் பொறுப்பை கேட்டால் நாமும் வழங்கிவிட்டால் இது கட்சியில் தேவையில்லாத சலசலப்பை ஏற்படுத்தும். மாற்று கட்சியிலிருந்து வந்த ஒருவருக்கு உடனடியாக மாநில பொறுப்பு, அதுவும் முக்கியமான பொறுப்பு என நம்மையே கேலி பேசுவார்கள். அதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. முதலில் ஆதவ் அர்ஜுனா கட்சியில் வந்து இணையட்டும், அதன் பின்பு அவருக்கு என்ன பொறுப்பு என்பது குறித்து பின்பு பேசிக்கொள்ளலாம் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியும் ஆதவ் அர்ஜுனா மீது அதிக நம்பிக்கை வைத்ததாகவும் தெரியவில்லை. அவர் இணைப்பையும் அவர் பெரிதாக கருதவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனவே அதிமுகவினர் என்ன மனநிலையில் உள்ளார்கள் என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் உடனடியாக தவெகவில் இணைந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்களை இணைப்பதற்கு விஜய் அவர்களின் நண்பர் உதவியதாகவும் சொல்லப்படுகிறது. எதர்ச்சியாக விஜயை சந்தித்த அவரது நண்பர், ஆதவ் அர்ஜுனா நமது கட்சியில் இணைய மிகுந்த ஆர்வத்தோடு இருந்தார். பின்பு ஏன் அவரை இணைக்கவில்லை? தற்பொழுது அதிமுகவில் இணைப்பது தொடர்பான பேச்சுக்கள் நடைபெற்று வருகிறது என கூறியதாகவும், அதற்கு விஜய் அவர்களோ அப்படியா, அது பற்றி எனக்கு தெரியாதே, என்னிடம் இது பற்றி யாருமே கூறவில்லை, ஆனால் அவர் தற்பொழுது அதிமுகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறுகிறார்களே என கேள்வி எழுப்பினாராம். அதற்கு அவர் அதிமுகவில் இணைய விருப்பம் தெரிவிக்கவில்லை, இது வெறும் வதந்தி மட்டுமே, நீங்கள் கூறினால் நாளையே உங்களை வந்து சந்திப்பார் என அவர் தெரிவித்ததாகவும், இதன் அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் உடனடியாக ஆதவ் அர்ஜுனாவை வரவைத்து தவெகவினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் என்ற மாநில பொறுப்பை வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.